அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்க டாக்டர் ஸ்டார் ஆனந்த் பேசுறேன். தொடர்ந்து எங்க வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து எங்கள் வீடியோ உங்களோட மொபைலுக்கோ உங்களோட லேப்டாப்புக்கோ வந்துடும். இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு வசியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த மந்திரங்கள் எல்லாமே உண்மையாகவே பல்நூறு ஆண்டுகள் ரகசியமாக பயன்படுத்திட்டு இருந்த மந்திரங்கள் தான். அதை ஏன் இப்படி ஒரு பொது இதில் வெளியிடுறோம் அப்படின்னு பல்வேறு நபர்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் அன்பாவும் சொல்றாங்க. நிறைய பேர் வந்து எதுக்காக இந்த மந்திரங்கள் எல்லாம் மற்றவங்களுக்கு சொல்றீங்க, இதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. பட் அதை பற்றியெல்லாம் நாங்கள் வருத்தமே படலை. ஏன்னா அதை பற்றி நினச்சிருந்தோம்னா நம்மளோட திருவள்ளுவரும் நம்மளோட வள்ளல் பெருமானும் ஔவையாரும் அகத்தியரும் திருமூலரும் நமக்கு தேவையான மந்திரங்களையும் வாழ்வியல் முறையும் நமக்கு கொடுத்துருக்கவே மாட்டாங்க. அவங்க எல்லாம் இறைவனின் இறைவனாய் இருந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கொண்ட சில விஷயங்களையும் கூட நம்ம மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளல அப்படின்னா அப்புறம் கற்றலுக்கு என்ன வேல்யூ? கற்க கசடறன்னு தானே சொல்லியிருக்காங்க. கற்றதை எப்போ நம்ம மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோமோ அப்போத்தான் அந்த கற்றலுக்கே பெருமை. அதனால தான் நான் தெரிஞ்சுக்கின்ற நல்ல விஷயங்களை என்னோட பணவளக்கலை பயிற்சி வகுப்புலையும் அது சார்பாக வரக்கூடிய நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற உயரிய நோக்கம்தான் எங்களோட அக்ஷயம் டீமுடைய முக்கிய நோக்கமே. இந்த வீடியோல நான் ஒரு முக்கியமான ஒரு வசீகர மந்திரத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்றேன். இந்த வசீகர மந்திரத்தை வடக்கு திசையிலிருந்து செய்ய வேண்டும். ஒரு குறிப்பிட்ட இடத்திலேயே தொடர்ந்து இதை செய்யுங்க. அதற்கு அப்புறம் வளர்வரையில் தான் இந்த மந்திரங்களை ஆரம்பிக்க வேண்டும். நூத்தி எட்டு நாட்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் மனதார ஜபிக்க வேண்டும். இடையில எந்த நாளும் விடாமல். இந்த மந்திரம் கவனிச்சுக்கங்க. ஓம் ரிங் வசி வசி சகலமும் வசி வசி சகலரும் வசி வசி சகல உயிர்களும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலமும் வசி வசி சகலரும் வசி வசி சகல உயிரினங்களும் வசி வசி. இந்த மந்திரத்தை நீங்கள் மனதார அகத்திய பெருமானை குருவாக மனதில் நினைத்து கொண்டு மனதிற்குள்ளேயே தொடர்ந்து நூத்தி எட்டு நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பயன்படுத்தினீர்கள் என்றால் எந்த பொருளாக இருந்தாலும் சரி, எந்த நபராக இருந்தாலும் சரி, நியாயமாக இதை நீங்கள் நேர்மையாக செய்யும் பொழுது எல்லாம் வல்ல அகத்திய பெருமானின் ஆசீர்வாதத்துடன் உங்கள் வாழ்வில் அது நிச்சயம் கிடைத்தே தீரும் என்பதுதான் இந்த ரகசிய மந்திரத்தோட விளக்கங்களே. ஸோ இந்த மந்திரத்தை தொடர்ந்து பயன்படுத்துங்க. இந்த மந்திரம் மூன்று லெவல்ல இருக்கு. முதல் லெவலில் தான் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த ரெண்டாவது லெவல், மூணாவது லெவல் எங்களோட ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்புல தான் நாங்கள் சொல்லித்தரோம். தீட்சையுடன் அகத்தியரோட வழிபாடோடும் சேர்ந்து தான் இதை நாங்கள் பண்ணித்தரோம். வாய்ப்பு இருக்கிறவர்கள் பணவளக்கலை பயிற்சி வகுப்பிற்கும் பணவளக்கலையின் ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பிற்கும் கலந்து கொள்ளுங்கள். கீழ்கண்ட தொலைபேசி எண்களை எங்களை தொடர்பு கொள்ளலாம். Nine eight nine four six two double four two five என்கிற நண்பருக்கு எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களோட பயிற்சி வகுப்புகளும் உங்கள் வாழ்வையே மாற்றக்கூடிய பணத்தை வளர்த்தும் கலையையும் வாழ்வில் ஆனந்தத்தை கொண்டு வரக்கூடிய ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பையும் நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்வில் பெரும் மாற்றம் ஏற்படும். எல்லாம் வல்ல இறைவன், எங்கும் நிறைந்துள்ள பிரபஞ்சம் உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் எல்லா நலமும் கொடுக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றி.